இன்றைக்கு நாம் காட்டுகிற தீவிரத்தை திமுக, அதிமுக போன்ற கட்சிகளும் வெகுவாக காட்டினால் எவ்வளவு பெரிய எதிர்ப்பாக அது மாறும். அதை தடுத்து நிறுத்துவதற்கு எவ்வளவு பெரிய ஒரு வலிமையாக அது மாறும். அதிமுக பிஜேபியோடு சேர்ந்து விட்டது என்பதனால் அதை நாம் புறந்தள்ளிவிடக் கூடாது. அதிமுகவையும் இந்த மண்ணின் ஒரு இடதுசாரி அரசியலை அடிப்படையாக கொண்டு உருவான இயக்கமாகத்தான், பெரியார் அரசியலை அடிப்படையாக கொண்டு உருவான இயக்கமாகத்தான் நாம் அணுக வேண்டியிருக்கிறது. ஆகவேதான் பல நேரங்களில் நான் தொடர்ந்து சொல்லுவதுண்டு, அதிமுக நீர்த்து போய்விடக் கூடாது, அது வலுவிழந்து விடக் கூடாது என்று சொல்லுவதற்கு காரணம் அதுதான். வேற எந்த நோக்கமும் கிடையாது, எந்த அரசியல் பணியும் இல்லை, எந்த அடிப்படை பணிகளும் இல்லை. கட்சி தொடங்கியவுடன் முதலமைச்சர் நான் தான் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு பல பேர் களமிறங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்குத்தான் இங்கே வாய்ப்பு இருக்கிறது என்று ஊடகங்கள் இன்றைக்கு உயர்த்தி பிடிக்கின்றன. அதுதான் இன்றைக்கு காற்றடிக்கிற திசை, அங்கே போகலாம் என்று பல பேர் இன்றைக்கு அங்கே தாவுகிறார்கள். அந்த சதி அரசியலையும் முறியடிக்க வேண்டும். அது வெறும் தேர்தல் அரசியலுக்கானது அல்ல, வலதுசாரி அரசியலுக்கு வலுவேற்றக்கூடிய நடவடிக்கை அவை. வலதுசாரி அரசியலுக்கு துணை போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வெறுமன திராவிட தேசியத்தை எதிர்க்கிறோம் என்கிற பெயரில், பெரியாரை எதிர்க்கிறோம் என்கிற பெயரில் பல பேர் இங்கே வலதுசாரி அரசியலுக்கு வழிவகுத்து தருகிறார்கள். திமுக என்கிற கட்சி மீது செய்கிற விமர்சனம் என்பது வேறு, ஆட்சி மீது செய்கிற விமர்சனம் என்பது வேறு. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் கூட இந்த அரசின் மீது, கட்சியின் மீது, ஆளுங்கட்சியின் மீது விமர்சனங்கள் உண்டு. அந்த விமர்சனங்களோடு தான் இந்த தோழமையை போற்றுகிறோம், இந்த உறவை போற்றுகிறோம், இந்த நட்பை போற்றுகிறோம், இந்த கூட்டணியை உறுதிப்படுத்துகிறோம். சாதி கொடுமைகள் ஆங்காங்கே தலைவிரித்து ஆடுகின்றன, ஆணவ கொலைகள் அதிகரிக்கின்றன, இவற்றையெல்லாம் எதிர்க்கிறோம். ஆனால் அதற்காக வலதுசாரி அரசியலுக்கு நாங்கள் இங்கே சிவப்பு கம்பளம் விரிக்க முடியாது. வலதுசாரி அரசியலுக்கு துணை போகக்கூடிய கும்பலை ஆதரித்து விட முடியாது. ஒரு இடைக்கால தேவைக்காக நாம் அணி மாறிவிட முடியாது. இடதுசாரிகள் தெளிவாக இருப்போம், துணிவாக இருப்போம், இணைந்தே நிற்போம், கரங்களை கோர்த்து களமாடுவோம் என்பதை சொல்லி வலதுசாரி